கடவுளை தேடி போகும்போது கோயிலுக்கு போகிறோம், கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறோம், ஏதாவது உற்சவத்தில் கலந்துக்கிறோம், கதா காலட்சேபம் கேட்குறோம், கடவுளை பற்றி பேசுகிறத கேட்குறோம். இதெல்லாம் கேட்கும்போது மட்டும் நம்ம இனிமேல் நல்லவங்களாக நடந்துக்கணும், எல்லாருக்கும் நல்லதையே பண்ணணும், பாவமே வாழ்க்கையில் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிறது. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாத்தையும் மறந்துட்டு பழைய மாதிரி ஆகிடுறது. இதுக்கு புராண வைராக்கியம்னு பேரான். இது எங்கேயுமே சொல்லித்தர மாட்டாங்கம்மா. இத்தனை வைராக்கியம் இருக்குதானே நமக்கு தெரியாது. அதனால் தயவு செய்து தெளிவாக எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு கேட்டுங்க. இதுக்கு புராண வைராக்கியம். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் அடையாளம் காணப்பட முடியாத விஷயங்கள் நிறையா இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் அது நடந்துக்கிட்டு இருக்குது, ஆனால் அது என்னன்னு தெரியாமல் நடந்துகிட்ருக்கு. அந்த விஷயத்தை புரிஞ்சுங்க. ரெண்டாவது, சாவு வீட்டுக்கு, மரணம் நடைபெற்ற வீட்டுக்கு போகிறது, இறப்பு கலந்துக்கிறது, ஈமக்கிரியையில் ஈமச்சடங்கில் கலந்துக்கிறது, சுடுகாட்டுக்கோ இடுகாட்டுக்கோ போகிறது. அங்கே போகும்போது மட்டும் என்ன வாழ்க்கை, என்ன சுகம், என்னமோ அலைஞ்சோம், எல்லாம் வேஸ்ட்டு, என்ன சொத்து பத்து எல்லாம் கூட எடுத்துனா போக போகிறோம், இல்லை பொண்டாட்டி பிள்ளைங்க தான் கூட வருமா. இதில் வேறு ஒரு பாட்டு வேறு, வீடு வரை உறவுன்னு வேறு பாட்டு வேறு. அப்போ தான் கேட்க பிடிக்கும். சமரசம் உலாவும் இடமேனு சுடுகாட்டை பற்றி பாட பிடிக்கும். இதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்ம கடை தேடுறதுக்கு வழியை பார்ப்போம், இனிமேல் நல்லவங்களாக நடந்துக்குவோம் அப்படின்னு சுடுகாட்டில் இருக்கிற வரைக்கும் நினைக்கிறது. சுடுகாட்டு அப்படி முடக்கு திருமணம் ஒன்று, அவனுக்கு என்னப்பா போய் சேர்ந்துட்டான், இனிமேல் நம்ம கதையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு மாறுறதுக்கு பேர் மயான வைராக்கியம்னு பேர். மூணாவது வைராக்கியம் பாருங்கள், வேதனை பொறுக்க மாட்டாமல் இனி புருஷனை புணரவே கூடாது என்று உறுதியாய் நிச்சயம் செய்து கொள்ளும் ஸ்திரீயைப் போல. பிரசவ வலி வேதனை தாங்க முடியல அந்த அம்மாவுக்கு, குழந்தை பிறக்க போகுது, பயங்கர கஷ்டம், வலியோ வலி. வாழ்க்கையில் இந்த மாதிரி வலியை அனுபவிச்சதே இல்லை. திடீர்னு வருது, கொஞ்ச நேரம் கேப் விடுது, திடீர்னு வலிக்குது. வலின்னா வாயால் சொல்லி புரிய வைக்கிற வலி இல்லைம்மா, பிரசவ வலி அவ்வளோ பெரிய வலி வேதனை. அந்த மாதிரி சமயத்தில் மனைவிகள்லாம் நினச்சிப்பாங்களாம், இனிமேல் அந்த ஆளை கிட்ட சேர்க்கவே கூடாது, அந்த ஆள் முகத்தையே திரும்பி பார்க்கக்கூடாது, புருஷனாவது ஒன்றாது, அம்மா வழியில் துடிக்கிறான் நான் அந்த ஆள் பாட்டு வெளில நிற்கிறான், இனிமேல் அந்த ஆள் முகத்தையே பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அதுவும் நினச்சிக்கிட்டுனா கொஞ்சம் நஞ்சம் நினப்பெல்லாம் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சது கதை, இனிமேல் அந்த ஆள் நம்ம பக்கமே வரக்கூடாது, இந்த திரும்பியே பார்க்கக்கூடாது, நம்மளும் திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு அந்த பிரசவ சமயத்தில் அந்த வலியோட வேதனை தாங்காமல் இருக்கும்போது மனைவிமார்கள் அந்த மாதிரி நினச்சிக்குவாங்க. இதை என்ன வைராக்கியம். அப்புறம் கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்துட்டு குழந்தைக்கு பேரெல்லாம் வச்சுட்டு நம்ம குழந்தைங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அப்புறம் திருப்பி பழைய வாழ்க்கைக்கே திரும்பிடுவாங்க. இதுக்கு பிரசவ வைராக்கியம்னு பேர். பிரசவத்தும் போது மட்டும் ஒரு வைராக்கியம் வரும், என்னையா குடும்பம் அது, ரொம்ப கஷ்டம், இனிமேல் அவர் அப்படியே இருக்கட்டும், நம்ம இப்படியே இருப்போம் அப்படின்னு நினைக்கிற அந்த நினப்புக்கு பிரசவ வைராக்கியம்னு பேர்.
குடும்பத்தில் ஒரு சங்கடம் வருங்காலத்தில் இகபோகங்களில் துன்பமே அன்றி இன்பம் அணுவளவும் இல்லை. ஆதலால் இவ்வாழ்வை நீக்கி பேரின்பத்தை அடைய வேண்டும் என்று நிச்சயித்துக் கொள்வது பிரசூத வைராகியம். இது ஒரு வைராகியம். ஒரே கடன் தொல்லை தாங்க முடியல, அதுக்கு மேலே மனைவி தொல்லை தாங்க முடியல, குழந்தைங்க தொல்லை தாங்க முடியல, ஃபீஸ் கட்டி மாளலை, கண்ணா முன்னான்னு ஃபீஸ் கேட்குறாங்க ஸ்கூலில், ஒன்றும் பண்ண முடியல. இப்படி திரும்பினா காசு வேணும், அப்படி திரும்பினா காசு வேணும், எதிரில் திரும்பினாலும் காசு வேணும், பின்னாடி திரும்பினாலும் காசு வேணும். என்ன ஐயா வாழ்க்கை இது? இந்த மாதிரி வாழ்க்கை வாழறத விட நம்ம சன்னியாசியாக போயிடலாம் அப்படின்னு நினச்சி இந்த உலக வாழ்வை நீக்கி பேரின்பத்தை அடைய வேண்டும் என்று நிச்சயித்துக் கொள்வது, இதுக்கு பிரசூத வைராக்கியம் பேர். இதுக்கு ஆயுசு குறவு. அவர் சாமியாராக போகணும் அப்படின்னு போயிடுவார். அவர் போயிட்டு அங்கே போயிட்டு கொசு ராத்திரி பூரா கொசு கடிக்கும், இருட்டு, ஃபேன் இருக்காது. எங்கேயாவது படுத்தா தானாக்காரர் வந்து போலீஸ்காரர் ஐயா வந்து திட்டுவாங்க, என்ன ஐயா என்ன ஊரியா நீ, ஏன் அங்கே வந்து படுத்திருக்க? ஒரு ராத்திரி தாங்க முடியாத இவரால் மறுநாள் வீட்டுக்கு வந்துடுவார். இதுக்கு என்ன வைராக்கியம் அப்படின்னு பேருனா பிரசூத வைராக்கியம்னு பேர். சம்சாரத்தில் கலகம் நேரிட இனி இவர்களுடன் கூடியிருப்பது கூடவே கூடாதென்று அயல் நாட்டை அடைந்து கோபமேலிட்டால் தனியனாயிருப்பது சலன வைராக்கியம். குடும்பத்தில் குழப்பம், செம்ம கலகம், இவன் சரியில்லை அவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு எல்லார் மேலேயும் குற்றம் சொல்கிறது, அவங்க எல்லாரும் இவரை சொல்கிறது, இந்த ஆள் சுத்தமாக சரியில்லை, குடும்பத்தில் கலகம். இந்த மாதிரி பிரச்சனை வந்து இந்த கொடுமைக்காரங்களோட இந்த மாதிரி இருக்கிறவங்களோட இருக்கிறத விட நம்ம தனியாக போயிடலாம் அப்படின்னு வேறு ஊரில் போய் ஒரு தனியாக ரூம் எடுத்துகிட்டு தங்கி அங்கே இருந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது, தனியாக தங்கி இருக்கிறது, கோபத்தோட உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு தனியாக இருக்கிறதுக்கு பேர் சலன வைராக்கியம். ஒரு 5 மாதம் தாங்கும், 6 மாதம் தாங்கும். அப்புறம் யாராவது வந்து அப்பா நாங்கள் நீ இல்லாத எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமாப்பா அப்படின்னு மாலை மாலையாக கண்ணில் தண்ணி விட்டு அழுதாங்கன்னா திருப்பி வீட்டுக்கு வந்துடுவார். அதுக்கு சலன வைராக்கியம்னு பேர். அக்கிரம் செய்த இவர்களை வெட்டி 2 துண்டாக்க வேண்டும் என்கிற குரோதம் கொண்டு தன் பிரதிஜையை முடித்து சன்னியாசியாய் போவது மூட வைராக்கியம். எதிரிகளெல்லாம் பயங்கர அக்கிரமம் பண்ணுறாங்க, ஒரு ஊரில் செம்ம கொடுமை பண்ணுறாங்க, அட்டூழியம் பண்ணுறாங்க, இவனுங்களை வெட்டிட்டு தான் ஏன் மறுவேலை பழிக்கு பழி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெட்டி 2 துண்டாக்கிடணும் அப்படின்ற குரோதத்தோட தான் நினச்சதை சாதிச்சுட்டு இனிமேல் எங்கே இருந்தால் போலீஸில் மாட்டிக்குமோன்னு சன்னியாசியாக போகிறது மூட வைராக்கியம்.